இங்கே சாமி பார்க்கணும்.
உட்கார்ந்துடாமா.
அதே பேசாதீங்க, அமைதியா இருங்க.
இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் நிலையானதுதான். ஆனா மன இஷ்டத்துல கொஞ்சம் குறைவு உண்டு. சரியா? இப்போ வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு 2 ஆண்டு காலங்களாக பணமெல்லாம் தங்காத வேதனையும் துன்பமும் நடக்கு. இந்த உத்தியோகம் பார்த்தும் நிலைக்க முடியாத கடனும் துயரமும் இருக்கு. இதற்கிடையில் தீர்க்க முடியாத நோய் வந்து மனவேதனையை அதிகரிக்க செய்யுமோ என்ற ஒரு பயமும் இருக்கு. என்னம்மா, இவைகளிலிருந்து எனக்கு வெற்றி கிடைக்குமான்னு நான் பார்த்தேன். உங்களை சுத்தி சொல்லமான சாமின்னு ஒரு சாமி வராரு, சுடலமான சாமி. அவருக்கு உங்களுக்கு என்ன உறவு? உங்க எல்லைக்குள்ள இருக்காருடா. அதுக்காக கோட்டயத்தில் இருக்காருன்னு அர்த்தம் இல்லை. தமிழ்நாட்டுக்குள் உங்கள் எல்லைக்குள் இருக்கிறார். சரியா? கால் விழுத்துவா. ஒரு வீடு ஒண்ணு புனிதமா அமைய வேண்டிய நிலைமையில நம்ம கொஞ்சம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்போம். வாஸ்தவமா தப்பா? அதனால அந்த பிரச்சனைக்கு karupasamy எனக்கு துணை கொடுத்து நாங்க பிள்ளை குட்டிகள்லாம் ஒரு கூட்டு கிளியா வாழறதுக்கு ஒரு மனை பாக்கியத்தை தரணும் அப்படி என்பது உன் உள்ளத்தில் உள்ள வேதனை. என்னடா செல்ல மகனே, எல்லா சொந்தமும் கைவிட்டாச்சு, உழைக்கிற செல்வம் மட்டும்தான் இனி இருக்கு. அதனால நான் தான் உனக்கு உதவணும். வாஸ்தவமா தப்பா? வேற என்னம்மா வேணும்?
ஒரு குழந்தை வேணும். ஒரு ஆள் அவனுக்கு உடம்பு.
நான் உடல்நிலையை பத்தி முதல்ல சொல்லிட்டோம்ல, ஆரோக்கியமாக்கி தாரேன், கவலைப்படாத. நீ மட்டும் காலில் விழுந்துட்டு வா. சொல்ல முடியாம தவிக்கிறியே.
ஒரு மனிதன் மனம் எப்பொழுது தளர்கிறதோ, புரிஞ்சுக்காங்க எல்லாரும், மனம் எப்பொழுது தளர்கிறதோ அப்பொழுது நரம்புகளும் தளர்ந்து விடும்.
மாலை போட கூப்பிடும் என்ன?
அப்படி நரம்புகள் தளர்கிற பொழுது நாம நம்ம வலிமையை இழந்து விட்டோமோ என்னும் ஒரு தன்னம்பிக்கையவும் நம்ம இழந்து விடுவோம். புரியுதா உனக்கு? நல்ல புரியுதா? புரியுதுலா? அதனால இந்த தளர்ச்சியை நீக்கி உடல் வலிமையை கூட்டி இன்னொரு பொம்பளை பிள்ளை உனக்கு கிடைக்கும். சரியா? பொம்பளை பிள்ளை தான் கிடைக்கும். கால் வந்துட்டு வா. மரத்துல ஒரு குரங்கு இருக்கு,
இப்ப செல்லா பண்ணுங்க.
அதுல ஒரு நல்ல பாம்பு ஒண்ணு நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த பாம்பை பார்த்தோன்னு இந்த குரங்குக்கு ஒரு பயம், நம்மளை கொத்திருமோன்னு. வித்தியாசமா குரங்கு இருந்த உடனே பாம்புக்கு ஒரு பயம், இது பிடிச்சி நம்மளை கொன்னுருமோன்னு. என்னாச்சு? பாம்பு சீருச்சு, குரங்கு டவக்குன்னு கழுத்தை பிடிச்சிக்கிச்சு. கழுத்தை பிடிச்சோடனே விட்டுட்டா பாம்பு நம்மளை கொத்திருமுங்கிற பயம் அதுக்கு, நம்மளை பிடிச்சே கொன்னுருமோங்கிற பயம் பாம்புக்கு. ஆக ரெண்டுமே பயந்து பயந்து மூச்சை நிறுத்தி குரங்கும் செத்து போச்சு, பிடிச்ச பிடியில பாம்பும் செத்து போச்சு. அதான் கொண்டதை விடாது மூர்க்கனும் முதலையும், முரட்டுத்தனம் உடையவனும் பிடிவாதத்தன்மை உடையவனும் வாழ்க்கையில அவ அவன் பிடிச்ச பிடியிலிருந்து என்ன செய்ய மாட்டாங்க, இறங்கவே மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகும்போது தான் அதில் உள்ள தன்மையில ஒரு மலர்ச்சி கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். கால் வந்துட்டு வரலாம். இடையில பேசக்கூடாது, பேசுனா 1000 ரூபா டொனேஷன் போடணும். என்ன பயந்து போய் பேசாம இருங்க.
கொஞ்சம் அமைதியாக இருந்தா தான்.
உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும்போது உன்னுடைய கணவன் ஒரு கொடுமையான பிடிவாதக்கார குணம் உடையவன், உண்மையா இல்லையா? அப்படி இருந்தாலும் அவனை பத்தி வெளியில ரொம்ப சொல்லக்கூடாதுன்னு உன் உள்ளம். ஆனா இப்போ கொஞ்சம் இறக்கப்பட்டு இறங்கி வந்துட்டாம்னா உன் வாழ்க்கை மலர்ச்சி ஆயிரும். அவன் படியிலிருந்து கீழே இறங்க மாட்டேங்கான். அவன் மனசையும் நான் பக்குவப்படுத்தி தரணும், உனக்கு குழந்தை பாக்கியமும் தரணும். அதுக்கு என்ன வழிங்கிறத நான் கேட்டேன்.
நல்லா புரிஞ்சுக்கோ. நான் கொடுக்கிற 3 கனியில 2 கனியை 2 நாட்கள் சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு, ஒரு கனியை வீட்டில் 9 நாட்கள் என்னை நினைத்து தியானம் பண்ணிட்டு நீ அடுத்து வருகிற பொழுது உனக்கு குழந்தை வரத்தை மடியில கொடு, பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவுல இருக்கு. காலில் விழுந்துட்டு வா. வரலாம். இது இன்று, இந்த கனி நாளை. இது தியானம் பண்ணுவதற்கு இந்தா அள்ளி தந்திருக்கேன், காப்பாத்தி தரேன். வெற்றி உண்டு. நன்னாரி இல்லை பன்னாரி.
பண்ணாரி இருக்கீங்களாமா?
நானாயா கூப்பிடுறேன்? கையை கையை அந்த நானா கூப்பிடுறேன்? karupasamy கூப்பிடணும், நான் கூப்பிடணும். எனக்கு யார் மேலையும் வெறுப்பு கிடையாது, வேதனை கிடையாது. பன்னாரி நல்ல காலில் விடணும்பா. அங்க கும்பிட்டுட்டு இங்க காலில் விடுத யாருக்கு மாறான எண்ணம். கும்பிட்டு வா, ஒழுங்கா எனக்கு கேட்கிறேன்.
இல்லை, சைலண்ட்ல
3 விதமான கேள்வி. எல்லாரும் செல்லு சைலண்ட் பண்ணிக்காங்க, இடைஞ்சல் பண்ணாதீங்க தயவு செய்து.
செல்ல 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 ஆஃப் பண்ணிருங்க. பல முறை சொல்லியாச்சு.
3 விதமான கேள்வி. முதல் கேள்வி, என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும். இரண்டாமற்ற கேள்வி, எனக்கு கடன்கள் வேதனை இருக்கு, அதை சரியாக்கணும். மூன்றாவது கேள்வி, எனக்கு வரக்கூடிய முருகன் அருளை வச்சு நான் arulvakku சொல்லணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கால் வந்துட்டு வரலாம். அந்த முருகன் வந்து பேசுவாரான்னு நான் கேட்டேன். என் அருளை வைத்து அள்ளி கொடுக்கும் விபூதிக்கு பலன் கொடுப்பேன். யாருக்கு வேல் புகர்ந்து விடுகிறானோ அவர்களுக்கு நலை விளைவிப்பேன். யாருக்கு காவடி ஏற்றி கொடுக்கிறானோ அவர்களுக்கு பயன் கொடுப்பேன். அந்த சக்தியை நான் முதல்ல கொடுக்கிறேன். இன்னும் 1.5 ஆண்டுகள் கழித்து அந்த வாக்கு சக்தியை தாரேன் அப்படின்னு உத்தரவு. போதும்லாடா, காலில் விழுந்துட்டு வா.
உத்தரத்துல இருந்து அந்த சக்தி பெருகும். அதனால 2 வேல் எடுத்து ஒரு வேலை என் கையில கொடுத்து உன் கையில வாங்கிக்கா, சக்தி உண்டு. அதுவே சக்தி வேலாகும். வெற்றி தாரம்பா. கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிருந்தேன். ஆவணிக்குள்ள கல்யாணம் நடந்தாச்சு, பெண்ணும் கிடைச்சாச்சு, மகன் பிடிவாதமும் கரைஞ்சாச்சு. போயிட்டு வா. குறிச்சி அல்லது VK புரம். உனக்கு எந்த ஊருமா?
விகேபுரம் ஆலாகுடி
VK புரம்.
சாமியை பார்த்து கும்பிடுங்க.
இவன் யாரு?
கேட்கணும்.
குழந்தை வரம் கேட்டு வந்தது யாரு? வயிற்றுல 3 மாதம் குழந்தை இருக்கிறது யாரு? கண்டுபிடிக்க முடியாது நிச்சயா. போய் உட்காரு, கூப்பிடுறேன். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. பயந்தாங்கொழி பேருள்ள பக்கத்துல வா. கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி. உனக்கு வீட்டை நான் கொடுத்துட்டேன். இப்ப பொல்லாத கடனால வேதனைப்பட்டு நொந்துகிட்டு இருக்க. இதை ஏன் தான் வாங்கணுமோன்னு உன் உள்ள வேதனைப்படுது. வருஷமா தப்பா? கால் வந்துட்டு வா. இந்தா குழந்தை ஆபத்தில்லாமற் பிறந்து உங்கள் குடும்பத்தை மகிழ்விக்கும். கடனையும் தீர்த்து தாரேன். வெற்றி அடைஞ்சுக்கலாம். நிம்மதியார் மகளே. லண்டன் மாநகர்
அப்படி போயிடும், அப்படி போயிடும்.
சாமி மட்டும் தான் வரும் தானே?
தெளிவு, மன உணர்வு,
முகம் வராது.
சுறுசுறுப்பு,
சரி
சுறுசுறுப்பு,
சரி, ஒரு நிமிஷம்.
அறிவு,
அதை டெலிட் பண்ணிடுங்க.
நன்னடத்தை,
முன்னாடியே டெலிட் பண்ணிடுங்க. இல்லை, இது மட்டும் தான்,
உகந்து நடப்பது,
அவர் மட்டும் தான் வரும்.
பெரியோரை மதிப்பது, என் சக்தியுடன் புரிந்து செயல்படுதல்.
இல்லை, டெலிட் பண்ணிடுங்க.
பக்கத்துல வரலாம்.
ஆ.
நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. சுதந்திரம். பகவான் யாருடைய காதல என் காதல சொல்றாரோ அவங்கள தான் கூப்பிடுவேன். ஆசைப்பட்டு யாரையும் கூப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்படியே இந்த கையில் கங்குடி விடுங்க. ஏமா ஏமா கொஞ்சம் கையில் கங்குடி விடுங்க.
என் கேள்விக்கு என்ன பதில்? சினிமா பாட்டுன்னு நினைச்சீங்களா? உட்காருங்க பக்கத்துல. இது யாரு? நாலாட்டி மூத்தர். கல்யாணம் முடிச்சிட்டியாடா?
மாஸ்க்
கல்யாணம் முடிச்சிட்டியா நீ? ஏன் முடிக்கல? நினைச்ச பிள்ளையே முடிச்சிருவோம் போ, கூப்பிடுத.
புரிஞ்சு வேணும்.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது பழைய கதை புதிய கதைகளை பேசி பிரயோஜனம் இல்லை. என்னப்பா சாமி, குழந்தை தாரம்னிய எப்ப என் குழந்தை ஜனனமாகும்? அதான் என் கேள்விக்கு என்ன பதில்? அது மருத்துவத்தால் ஆகுமா, உன் வரத்தால் ஆகுமா? என்ன பொம்பளை,
ஆமாம், கரெக்ட்.
மருத்துவத்தால் ஆகாது, என்னாலதான் ஆகும். கால் விட்டுவா, பக்கத்துல வா. கர்ப்பப்பையை மனதில் நினைத்துக்கொள். சாப்பிடு, குடிக்கலாம், தேய்ச்சி குளிச்சுக்கா. வைகாசி 22ஆம் தேதியிலிருந்து ஜனனம் தோன்றும். குழந்தை பிறந்தாச்சு, ஐஸ்வர்யமா இருக்கலாம். சரிண்ணா? வேற போதாது, இன்னொரு கேள்வி இருக்குல்ல, என்ன என்ன செய்யணும்? ஏற்கனவே பத்திரத்தை யார்கிட்டயே கொடுத்தீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க? அம்மாட்ட கொடுத்தியா, ஆத்தாட்ட கொடுத்தியாடா?
அப்புறம் எங்கிட்ட
அது என்னாச்சு? மாற்றிருக்கா, ஏமாற்றிருக்கா?
ஏமாற்றம் ஒன்றும் இல்லை.
காரணம் விட்டுவாங்க.
சொல்லும் போது நான் சொல்லுவோம்.
வாங்க, இந்த பத்திரத்தை பத்தி அடுத்து வரும்பொழுது பேசி வீடு கட்டுறதுக்கு நானே பணத்தை தந்துடுறேன். ஏன்னா இப்போ நம்ம அளவெல்லாம் போட்டுட்டோம், பிரயோஜனப்படலை. என்னப்பா சரி பண்ணி தந்துடுறேன், போதுங்களா? ஆனந்தமாக நல்லா இருங்க மக்கா. நல்லா கோயிலுக்கு கட்டுமானத்துக்கு பணம் கொடுத்துட்டு போப்பா.